இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா வந்துட்டு அந்த பாலை குடிக்க போகிறாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு கார்த்தி என்ட்ரி கொடுக்குறாரு. தீபா நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர அந்த பாலை குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் கார்த்தி நான் மிளகுத்தூளெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கேன், அப்போ தான் நல்லா பாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்துட்டு சொல்ல, அதுக்கு வந்துட்டு கார்த்தி சொல்கிறாரு, இல்லை தீபா பாடக்கூடாதுன்னு ரொம்ப பேர் வந்துட்டு வெளியிலையும் சதி பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளேயும் சதி பண்ணுறாங்க, அதனால இந்த பாட்டு பாடி முடிக்கிற வரைக்கும் தீபா எதுவுமே சாப்பிட வேணாம், எல்லாம் ஒரு சேஃப்டிக்காகத்தான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு அந்த பாலை குடிக்காம அமைதியாக விட்டுற. இதெல்லாம் ஐஸ்வர்யாவோட அம்மா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்களே, பார்த்துட்டுச்சு இந்த கார்த்தி எல்லா பிளானையும் சொதப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவத்தில் விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி எல்லாம் ரெடினா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வெயிட் பண்ணுறாங்க. அம்மா எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா கிட்ட கேட்க, இதை வந்துருவாப்பா அப்படின்னு சொல்ல கரெக்டாக வந்துட்டு அபிராமி வர்றாங்க. வந்ததுமே அம்மா இன்னைக்கு வந்துட்டு தீபா பாட்டு பாடுற நாள் அப்படின்னு சொல்ல, ஞாபகம் இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, அடுத்து வந்துட்டு தீபா முகமே சுருங்கிடுது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அமைதியாயிடுறாங்க. சரி வாங்க நீங்கள் ரெடி ஆகிட்டா கிளம்பலாம்ல அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல அத்தை கிளம்புற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, நான் கிளம்பி ரெடியாக தான் இருக்கேன், நான் வந்துட்டு வரலப்பா, ஏன்னா இன்னைக்கு ஐஸ்வர்யாவுக்கு செக்கப், நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்ல, இல்லாத மரத்துக்கு ஏன்டா தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு தான் இருக்குது. அதை வந்துட்டு கேட்டதும் மீனாட்சி மனசில் நினைக்கிறாங்க, என்னது ஐஸ்வர்யா செக்கப் இன்னைக்கா, நாளைக்கு தானே, அப்புறம் ஏன் அத்தை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, அப்பா நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்க, நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முந்திக்கிட்டு சொல்ல, அபிராமி ஒரு முறை தான் அப்படியே பொட்டி பம்பா அடங்கி, இல்லைப்பா நான் வரல, ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு கூப்பிட்டேன், என்ன அபிராமி அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நைட்டு சொன்னீங்களே மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னதும் கார்த்தி வந்துட்டு புரிஞ்சுக்கிறாரு. அண்ணே நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அதனால தான் நானே செக்கப்புக்கு அம்மாவை போக சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த சைடு மீனாட்சி கிட்டே கேட்குறாங்க, அண்ணி உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் கார்த்தி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல, கார்த்தி தீபாவும் ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க. அது முக்கியமான வேலை என்ன தெரியுமா, தீபா பாடுறத முதல் வரிசையில் உட்காந்து நான் ரசித்து பார்க்கணும், இதுதான் கார்த்தி என்னோட முக்கியமான வேலை அப்படின்னு சொன்னதுமே கார்த்தியோட அப்பா தீபா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி சொல்றாரு, இன்னைக்கே தான் போகணுமாமா, வேற எதுவும் டேட்ல மாற்றி வச்சுக்க முடியாதா செக்கப்க்கு அப்படின்னு கேட்க, உனக்கு வேணா உன் பொண்டாட்டி பாடுறது முக்கியமாக இருக்கலாம்ப்பா, எனக்கு இந்த குடும்பத்தோட வாரிசு தானப்பா முக்கியம், எனக்கு தீபா பாடுறதை விட இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிடுற. கார்த்தி அதுக்கு மறு வார்த்தை எதுவுமே பேசலை. இனிமே இந்த டம்மி பாபா கிட்ட பேசி வேஸ்ட்டு தான் அப்படின்ற தோரணையில சரிம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப போகிற நேரத்தில் ரெண்டு பேர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக தீபா வந்துட்டு குனிகிறாங்க. கார்த்தியோட அப்பா நல்லா இருமா நல்லா இருமா அப்படின்னு சொல்ல, அபிராமி மட்டும் ஒரு மாதிரி இப்படியே தள்ளி நின்றுக்கிறாங்க. நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு எஞ்சி நிற்க, நீ வந்துட்டு இந்த குடும்பத்துக்கே பெருமை சேர்க்க போகிறோமா, இவ்வளோ நாள் வந்துட்டு நீ வந்துட்டு இப்படி ஒரு அடையாளம் கிடைக்காம இருந்த, மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பேச, இந்த சைடு வந்துட்டு அபிராமி நல்லா பாடு அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks அத்தை அப்படின்ற மாதிரி தீபா சொல்கிறாங்க. சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு போக போகிற நேரத்தில் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்ல தீபாவும் வந்துட்டு திரும்பி பார்க்குறாங்க.
பாட்டு பாடுற குசியில் இன்னைக்கு விளக்கு போடுற நாள் மறந்துடாத அப்படின்னு சொல்ல, உன் கவலை உனக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா கார்த்தி எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த சீனில் ரூபஸ்ரீ வந்துட்டு ஐஸ்வர்யா கால் பண்ண அது ஐஸ்வர்யாவோட அம்மா தான் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி நான் ஐஸ்வர்யாவோட அம்மா பேசுகிறேன், அந்த பாலை வந்துட்டு தீபா வந்துட்டு குடிக்கல, கார்த்தி குடிக்க விடாமல் தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதுமே இப்போ என்ன பாட்டி பண்ணுறது, ஐயோ எரிச்சலாக இருக்கே, எப்படியும் தீபாவோட குடும்பம் இங்கேருந்து கிளம்பியிருக்காதுல, கோவிலில் வச்சு அவங்கள என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க இங்கே கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. அடுத்து கோவிலில் வந்துட்டு தீபா அவங்க குடும்பம் போய் வேண்டுறாங்க. பூசாரி வந்துட்டு உங்கள் மக பாட போறாளாமே, ஊரே அதை பற்றி தான் பேச்சு அப்படின்னு சொல்ல, ஆமா சாமி அவன் நல்லபடியாக பாடணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்துட்டு சாமி கிட்ட வேண்டிக்கணும், நாங்களும் வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜைலாம் பண்ணி முடிச்சதுமே ஒரு தீர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க கலசத்தில். இதை வந்துட்டு தீபாவை குடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்ல தீபாவோட அப்பாவை அதை கையில் வாங்கிக்கிறாங்க. எங்கள் கோயிலை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிட்டு நீங்கள் போப்பா நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா உட்காந்து வெயிட் பண்ண அந்த இடத்துக்கு பின்னாடி கோயில ரூபஸ்ரீ வர்றாங்க. ஏன் இந்த போய் வைய அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ சொல்ல, நான் போக மாட்டேன், அந்த தர்மலிங்கமும் என்னை சேர்த்து வெளுக்கிறதுக்கா, நான் ரொம்ப அடி வாங்கிட்டேன், நான் போக மாட்டேன், அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ரூபா கேட்குறாங்க. நீ கரெக்டாக வந்துட்டு வேலையை பார்க்குறேன்னு செக் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ குடு நானே போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த கலசத்தை எடுத்துட்டு இவங்க ஒரு கலசம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதை மாற்றி வைக்கிறதுக்காக போகிறாங்க. தர்மலிங்கம் உனக்கு அறிவு இல்லையே, மக மாதிரி இப்படி டம்மியாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் முன்னாடி உட்காந்துருக்காரு, கலசத்தை அப்படியே பின்னாடி வாக்கில் வச்சுக்கிட்டு அவர் வாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ரூபஸ்ரீ வந்துட்டு அதை மாற்றி எடுத்து பாய்சன் இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று கலந்து வச்சிருப்பா போல, அதை வந்து ஃபஸ்ட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறா. இவங்க குடும்பம் வரவும் இனியா இதை எடுத்துக்கூட அவங்க அக்காவுக்கு குடிக்க கொடுக்கணும் தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபேமிலியோட அங்கேருந்து கிளம்பிட, எப்படியும் பாட்டி இதை குடிச்சதுக்கப்புறம் தீபாவால் பாட முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அங்கே வந்துட்டு பாடுற இடத்த தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் தடபுடலாக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது தீபா அவங்க இருக்காங்கல்ல, கார்த்தி எல்லாருமே கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. அந்த இடத்த பார்த்ததுமே தீபாவுக்கு வந்துட்டு ரொம்ப எமோஷனல் ஆயிடுது. இந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரூபஸ்ரீ பாடுவாங்க, பின்னாடி திரைக்கு பின்னாடியே தானே தீபா பாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகுது. நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்ற மாதிரி நினச்சி பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதுக்கு தீபா ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கேட்குறாங்க. இல்லைக்கா இத்தனை பேர் முன்னாடி நான் பாடினதே கிடையாது, எனக்கு முதல் ஜென்மம் கொடுத்தது எங்கள் அம்மா, மறு ஜென்மம் கொடுக்க போகிறது இந்த சபா தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேச, சரி சரி விடு வா உள்ளே போகலாம், கார்த்தி போயிட்டா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கார்த்திக் எல்லாருமே வந்துட்டு அங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃப் வேலை பார்க்குறவங்கலாம் இன்வைட் பண்ணுறாங்க. அடுத்து வந்துட்டு ராஜா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ராஜாவோட அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, அவங்க மாமாவை அமுச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல அவங்க மாமா கூப்பிடுங்கன்னொடனே மாமா வர்றாரு. இந்த மாதிரி சொன்னாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்க, அதான் ராஜா போயிருக்காரு, உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன்னு தான் சொன்னாரு, நான் தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டேன் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு அங்கே சபாவெல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காங்க. தீபாக்கு சந்தோஷம் தாங்கலை, துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.